நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணுன்னு மிரட்டுறாங்க எங்களை. உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ என்ன பண்ணிக்க அப்படிங்கிறாங்க. இது வந்து நாங்க எல்லாமே இங்க உள்ள ஆளுங்க. நாங்க ஒரு பொருந்தாள் இருக்கட்டும், எதுக்குமே அடிக்க கூடாதுன்னா எப்படி? நான் இங்க இருந்தவன், இங்கே இருக்கிறவன், நான் எங்க போய் அடிப்பேன்? பிரச்சனை பெருசாயிரும். நான் அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கால் பண்ணிட்டேன். நான் தான் உங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டேன். என்ன ஏதோ நீங்க பேசி முடிச்சுட்டு போயிருங்க.
பயம் எப்படியெல்லாம் விளையாடுது பத்தியா பையா அப்படின்னு சொல்கிற மாதிரி தமிழக அரசு சைலண்டாக ஒரு விஷயத்த மூவ் பண்ணின்னு இருக்காங்க. நேற்று உச்சநீதிமன்றத்தில் அவங்க கொடுத்த ஒரு தாக்கலை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? ஸோ எனக்கு பார்க்கும்போது ஒரு சைடு குபீர்னு ஒரு சிரிப்பு வந்துச்சு, என்னடா தமிழக அரசு திக்குமுக்காடுதேன்ட்டு. ஆனால் தமிழ்நாட்டில் என்னம்மா மழை பெஞ்சிட்டு இருக்குது, எவ்வளோ இடத்துல தண்ணி ஏறி இருக்குது, எவ்வளோ பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அதெல்லாம் கவனிக்காமல் இன்னொரு சைடு இன்னொரு ரூட்டை எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்கே நம்ம மாட்டிக்க போகிறோமோ, எலெக்ஷன் வரப்போகுது அதுக்குள்ளே மாட்டிக்க போகிறோமோன்னு சொல்லி திக்கு முக்கா ஆடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகளை தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது நம்ம எப்பவுமே சட்ட ரீதியாக தான் நம்ம போவோம். நம்ம தலைவரும் அதை தான் சொல்லியிருக்காரு. சட்ட ரீதியாக நம்ம போராடிட்டு இருக்கோம். நமக்கு திரும்பி அடிக்கவோ திரும்பி மிரட்டவோ திரும்பி தாக்கல் பண்ணவோ 5 நிமிஷம் ஆகாது. ஆனால் நம்ம அண்ணன் நம்மளா அந்த மாதிரி வளர்க்கல. ஸோ இதெல்லாம் என்ன விஷயம், என்ன நடந்துட்டு இருக்கு, எந்தெந்த ஊரில் இந்த சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு எல்லாம் தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரவுடிசம் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்றதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் நீங்கள் டெய்லி காலைல எழுந்திரிச்சு நியூஸை திறந்து பார்த்தாலே தெரியும். காரு ஹைவேல இருக்கிற காரை உடச்சி உள்ளே இருக்கிற வெட்டி கொலை செய்கிறாங்க. அவங்க ஒய்ஃபு கிட்ட இருந்து நகையை பறிச்சுட்டு போகிறாங்க, வீடை பூந்து அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுலபமாக தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு ஏதோ ஆட்சினை தர போகிற விஷயம்லாம் எதுவும் கிடையாது. தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க திமுக நிர்வாகிகள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது நம்ம டெப்டி சீஃப் மினிஸ்டர் துணை முதலமைச்சரோட ஏரியா சேப்பாக்கம் தொகுதியில் நம்ம நிர்வாகி ஒருத்தரை கூப்பிட்டு அடிச்சிருக்காங்க. காரணமே இல்லாமல் கூப்பிட்டு அடிச்சிருக்காங்க. அதோட வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். அடித்த உடனே நம்ம மாவட்ட செயலாளர், அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் திலீபும் மற்றும் நிர்வாகிகள்லாம் போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி அது கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட்லாம் எடுக்க மாட்டாங்க. காரணம் திமுகவே போலீஸ்காரங்க கூட எந்த மாதிரி இருக்காங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க எடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா தென்சென்னை மாவட்ட செயலாளர் தாமு அண்ணா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. ஸோ என்ன நடக்குதுன்னு உள்ளே போய் பார்த்த உடனே அங்கே மயிலாப்பூர் தொகுதியில் ஒரு பேனர் இஷ்யூக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நிர்வாகியை போட்டு அடிச்சிருக்காங்க. நீங்களாம் எப்படா வந்தீங்க, நாங்கள் 75 வருஷமாக இருக்கோம், நீங்கள் இன்றைக்கி வந்து எங்கள் ஏரியாவில் பேனர் வச்சிருவீங்களான்னு சொல்லி பேனரை எடுக்க சொல்லி அங்கே வாக்குவாதம் நடந்திருக்கு. வாக்குவாதம் நடந்து அவரை அடித்து கிட்டத்தட்ட ஸ்கேன் பண்ணும்போது அவரோட பின்மண்டையிலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிபட்டிருக்கு, கண்ணுக்கு மேலே அடிபட்டிருக்கு. அவங்க ஒய்ஃபு அங்கே நின்று கதறி அழுகுறாங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது? அதே மாதிரி ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஹவுசிங் போர்டில் அவரோட வீடு, அந்த வீட்டில் அவரோட வீடு, வீட்டோட ஹவுசிங் போர்டுனா எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், பார்ட்டு பார்ட்டாக இருக்கும். அவரோட பிளாக்ல நம்ம தலைவர் தளபதியோட பேனர் வச்சிருக்காங்க.
அதுக்கு உடனே வந்து சண்டைக்கு வந்திருக்காங்க. நீங்கள் எப்படி பேனர் வைக்கலாம்? அவங்க மக்கள் இயக்கமாக இருக்கும்போதுலேருந்து வைக்கிறாரு, ரொம்ப வருஷமாக வைக்கிறாரு. அதை எடுக்க சொல்லி திமுகவோட அடுத்த 6 மாதத்துக்கு மேலே வர ஃபங்க்ஷனோட பேனரை வைக்கிறாங்க. இன்னைக்கு நடந்த நேற்று நடந்தது இல்லை, அடுத்த 6 மாதத்துக்கு வர ஃபங்க்ஷனோட பேனரை எடுத்துகிட்டு வந்து வந்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இது நடந்ததுன்னு அவர் சொல்றாரு. உதயநிதி பிறந்த நாளை முன்னிட்டு 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து பேனரை வச்சாங்களாம். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட பேனர் அங்கே ஏறக்கூடாது. இப்போ நான் பேச வர்றது பேனர் சண்டை. பேனர் ஏன்டா வச்சிங்க, பேனருக்கெல்லாம் ஏன்டா சண்டை போடுறீங்க அப்படின்னு மட்டும் பார்க்காதீங்க. இந்த சண்டை பேனருக்காக நடக்கல. நம்ம தலைவர் தளபதி விஜய் அவர்கள் எல்லா ஏரியிலும் தெரியப்படுறாரு, எல்லா இடத்துலையும் அவரோட முகம் வருது, பொதுமக்கள் அந்த முகத்தை பார்க்குறாங்க. எங்க ஓட்டு மாறி விழுந்துற போதுன்றதுல மிகப்பெரிய லெவலில் பயத்தோட இருக்காங்க. தாமோனா கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று, ஆடியோ ஒன்று போடுறேன், நீங்கள் கேளுங்க.
நேற்று இரவு மயிலாப்பூர் 125ல வந்து நம்ம கழகத்தோழர் அன்பழகனை வந்து அடித்து தாக்கப்பட்டிருக்காங்க திமுகவோட கட்சி நிர்வாகிகள். அதுவும் தவெகவை பொறுத்த வரைக்கும் போன 2 நாள் முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க சோழிநல்லூரில், இப்போ இங்கே, அதுக்கு முன்னாடி சைதாப்பேட்டில். இதுமாரி போலீஸ் இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டுது. ஏன் எடுக்க மாட்டுதுன்றது ஆளுங்கட்சியை சார்ந்தவங்கன்றனால அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டுறாங்க. தமிழக வெற்றி கழகம் எல்லா விஷயத்தையும் ப்ராப்பராக எந்த ஒரு விஷயம் நாங்கள் பண்ணாலும் முறைப்படி அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் பண்ணுறோம். எந்த ஒரு விஷயமும் நாங்கள் போலீஸ் அனுமதி இல்லாமல் பண்ணுறதே இல்லை. ஆனால் அப்படி இருந்தோம் ஒரு சாதாரண ஒரு தொண்டனை போட்டு அவங்க அடித்து, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் அவங்கள போய் பார்த்துட்டு வந்தோம். அவருக்கு ஒரு சைடு கண்ணே திறக்க முடியல, அப்படியாப்பட்ட சூழ்நிலை அவர் படுத்திருக்காரு. அவர் சிடி ஸ்கேன் எடுத்திருக்காங்க. சிடி ஸ்கேனில் அதில் வந்து அவருக்கு கிட்டத்தட்ட இந்த சைடு எலும்பு முறிவே இருக்கான். கிட்டத்தட்ட அவர் ரெடியாகி வரத்துக்கே எத்தனை நாள் ஆகுன்றது டாக்டராலே கரெக்டாக சொல்ல முடியல.
முதல்ல இந்த பிரச்சனை எப்படி நடந்தது, என்ன பிரச்சனை, அதை தெளிவாக சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக நம்ம 125ல வந்து குயில் தோப்புன்னு ஒரு ஏரியா, நம்ம பட்டினப்பாக்கம் ஏரியாவில் இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் நேற்று ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்திருக்காங்க. அந்த ஏரியா அவங்க இருக்கிற ஏரியாவில் என்ட்ரன்ஸில் ஒரு பேனர் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த பேனரை வச்சதுக்கோசம் அப்போ அவங்க வச்சது மத்தியான டைமில் வச்சுருக்காங்க. ஆனால் நைட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அதை ஒரு திட்டமிட்டு அவரை கரெக்டாக வரும்போது ஏன் இங்கே வச்ச அப்படின்னுறாங்க. ஏன்னா போன வாரம் நீங்கள் வச்சீங்கன்னா இவருக்கு உங்கள் துணை முதல்வருக்கு நாங்கள் வச்சா என்னென்ன தப்புன்னு கேட்குறாங்க. உடனே நீங்களும் நாங்களும் ஒன்றா அப்படின்னு, ஒன்றா தானே பண்ணணும், போன எடுக்கிறியா இல்லை நான் எடுக்க மாட்டேனான்னதுக்கு எடுக்க மாட்டேன்னதுக்கு அடித்து எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் நம்ம கூட இருந்த நிர்வாகிங்க எல்லாருமே செம்ம அடி வாங்கியிருக்காங்க. அதில் அந்த தம்பி மட்டும் பேக்லேருந்து அடித்து கண்ணு ஒரு சைடு இது வரைக்கும் தரையில் தலையிலையும் அடிபட்டிருக்கு, கண்ணு கீழே கிட்டத்தட்ட அவங்க கட்டையில் தான் அடிச்சிருக்காங்க.
எதில் அடிச்சிருக்காங்க அப்படின்னு?
அதுவும் இல்லாமல் அதுக்குள்ளே பார்த்தா அந்த தம்பி சொல்கிறா போல கத்தி வேறு எடுத்துகிட்டு வந்தாங்களாம். சப்போஸ் அந்த தம்பியை அது இன்னும் கொஞ்ச நேரம் அங்கே இருந்தால் போனலாம், யாராச்சும் வெட்டி இருந்தால் என்ன பண்ணுறது, இதுனா அராஜக ஆட்சி தானே, இந்த மாதிரி ஒரு அராஜகம் பண்ணுறது எப்படி? ஒரு பேனர் வைக்கிறதுக்கு ஒரு மனுஷனுக்கு அந்த இடத்துல ஒரு ஊருக்குள்ளே பிறந்து வந்தவங்க அவங்க எடுத்துகிட்டு போய் மெயின் ரோட்டில் வைக்கல, உள்ள அவங்க ஏரியாக்குள்ளே வைக்கிறாங்க. அதுக்கு வைக்கிறதுக்கு கூட இவ்வளோ அராஜகம் இருந்தால் எப்படி தான் சொல்கிறது. அதனால் இவங்க வந்து அவங்களோட மிஸ்ஸஸ்ஸு, ஓகேங்களா. நேற்று வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட்டை 3 மணி வரைக்கும் ஸ்டேஷனில் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இவர் தான் அட்வொகேட் பிரதீப், எங்கள் கட்சி அட்வொகேட் தான். இது வரைக்கும் அதுக்கு இப்போது ஜஸ்ட்டு நாங்கள் இங்கே வரதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் வரதுக்கு முன்னாடி இந்த கேஸை அவங்க ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நாங்கள் பேசியிருக்க மாட்டோம். சரி ஓகே, இது வரைக்கும் நேற்று நைட்டு நடந்தது, இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை போலீஸ் துறை. அதனால் நேற்று வரைக்கும் நாங்களும் சிஎஸ்ஆர் காப்பி போட்டு கொடுங்கன்னு கேட்குறோம், போட்டு கொடுக்கல. இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் போடல, ஒன்றுமே பண்ணாமல் அவங்கள ஒருத்தர் அடித்தா அவங்கள உடனே கேஸ் போட்டு ஃபைல் பண்ணோம். அவருக்கு அது ஆனால் கொலை அட்டாக் தான் அது. அவங்கள பண்ணிடுறது வந்து ஒரு கொலை முயற்சி தான். சாதாரண ஒரு கையில் அடிச்சதோ இதெல்லாம் கிடையாது. அவங்கள கட்டையத்தை தாக்கியிருக்காங்க, அந்த இடத்துல கத்தி எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அவங்க குடும்பத்தை யார் பார்ப்பாங்க? போலீஸ் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ண வேணும்னு தமிழக வெற்றி கழக சார்பாக நாங்கள் இது வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அதை அரெஸ்ட் பண்ணல சொன்னால் உண்மையாக சொல்கிற, மயிலாப்பூரில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை, கண்டன ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பாக நடத்துவோம். அவங்களுக்கு இது வாயிலாக ஒன்று மட்டும் தெளிவாக சொல்லிக்கிறோம். அந்த ஆர்ப்பாட்டம் எவ்வளோ பெருசாக இருக்குன்றது தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக உணர்த்தும். மயிலாப்பூரில் இருக்கிற அனைத்து தவெக தொண்டர்களும் ஒன்று திரட்டி அந்த இடத்துல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். இப்பயே இவ்வளோ மழையிலையும் யாரும் ஒருத்தர் கூட விடலை, எல்லாருமே அண்ணா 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 ஏன்னா நம்ம ஆர்ப்பாட்டம் ஒன்று பண்ணலாண்ணா, இல்லைப்பா இருப்பா முதல்ல அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். அதனால் இப்போ சொன்னாலும் சரி, இந்த அடமழை காலத்துலேயும் எல்லாரும் கஷ்டப்பட்ட சூழ்நிலையும் இருந்தாலும் கண்டிப்பாக எல்லாரையும் கூட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்.
கேட்டிங்களா எந்த அளவுக்கு சீரியஸாக இந்த இஷ்யூ போயிட்டுருக்குன்ட்டு? இது தமிழ்நாட்டில் பல இடத்துல நடந்துருக்கு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சென்னையில் இப்போ மயிலாப்பூரில் நடந்திருக்கு, துணை முதலமைச்சரோட ஏரியா சேப்பாக்கம் தொகுதியில் நடந்திருக்கு, சேலத்தில் நடந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே அவங்க வந்து சொன்னதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுது. நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் எத்தனை பேர் இவங்க தாக்கிட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. இதுக்கு பேர் தாங்க ரவுடிசம். ஸோ இது ஜனநாயக நாடு, யார் வேணால் எங்கே வேணால் பேனர் வைக்கலாம், பர்மிஷன் வாங்கி வைக்கலாம், அதுக்கான விதிமுறைகள் வழிமுறைகளை எடுத்து போகலாம். நான் தான் வைப்பேன், நீ வைக்கக்கூடாதுன்றதுக்கு எந்த இடத்துலையும் அதிகாரம் கிடையாது. நீங்கள் 2.5 வருஷம் தான் ஆகுது, நாங்கள் 75 வருஷமாக இருக்கோம். இது என்ன பேச்சு இது? ஸோ பயப்படுறீங்களா? பயத்தை நீங்கள் தாக்குதலில் காட்டுறீங்களா? இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் சொல்கிறேன், ஸோ திமுகவில் இருக்கிற நிர்வாகிங்க காசு கொடுத்தாதான் வருவாங்க. தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு மெசேஜ் போட்டால் போதும், அந்த இடத்துல கூடிடுவாங்க. ரீசெண்டாக நம்ம பொதுச் செயலாளர் கொடுத்த நீங்கள் ஒரு மீட்டிங்கில் பேசுகிற விஷயம் கேட்டிருப்பீங்க, ஒரு கொடி பிரச்சனை அது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட கொடி ரொம்ப ஹைட்டாக பறக்குது, அங்கே வேற ஒரு கட்சிக்காரங்களோட கொடி, திமுக தான் நினைக்கிறேன், அவங்களோட கொடி பார்த்தீங்கன்னா நம்ம கொடியோட ஒரு அடி கீழே பறக்குது. ஸோ அவங்க அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம கொடியை கழட்ட சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. போலீஸ்காரங்களாம் வந்திருக்காங்க. அப்போ போலீஸ்காரங்க சமாதானப்படுத்தி அனுப்புறாங்க, இதெல்லாம் நீங்கள் பிரச்சனை பண்ணாதீங்க, கொடி தானே, இதெல்லாம் என்ன இருக்குது, இல்லை அவனுங்க எப்படி ஏற்றலாம், நீங்கள் அவனுங்களை கூப்பிட்டு கேளுங்க, இதை பிரச்சனை பண்ணி ஆகணும் போது அந்த போலீஸ்காரங்க சொன்ன ஒரு விஷயம் இருக்குது, உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணனா அவனை தொட்டா இங்கே 1000 பேர் கூடுவான், இந்த பிரச்சனை நமக்கு தேவையா, அதனால நான் அவன் மேலே கை வைக்க மாட்டேன், அவன் மேலே ஆக்ஷனும் எடுக்க மாட்டேன். உங்களுக்கு வேணா 2 இன்ச்சு பெருசாக நீங்கள் வச்சுக்கோங்க, வேற கொடியை அவுத்துட்டு வேற கொடியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க உண்மை. ஒரு மெசேஜ் போதும் எங்களுக்கு. ஒரு மெசேஜ் இந்த இடத்துல இந்த விஷயம் நடக்குதுன்னா எங்கள் தோழர்கள் அந்த இடத்துல குவிவாங்க, இந்த பிரச்சனை தேவையா? ஸோ ஆளே கிடையாது, மிரட்டலாம் உருட்டலாம் சொல்லி எல்லாம் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தோழர்கள் அந்த மாதிரி கிடையாது. எங்கள் அண்ணனோட கண் அசைவெல்லாம் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக டீசெண்டான பொலிட்டிக்ஸ் பண்ணுவோம், நேர்மையான விஷயம், நம்ம மக்களை சந்திப்போம், மக்கள்கிட்ட பேசுவோம், நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்த சொல்லுவோம், அதை வச்சு நம்ம முன்னேறி போவோம்னு சொல்லியிருக்காரு. அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். குறுக்கில் வந்து இந்த மாதிரி ஒரு வன்முறையில் இறங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நினைக்காத நிறைய விஷயங்கள் நடக்கும். இது மிரட்டலோ உருட்டலாம் சொல்லலை, இருக்கிற ஃபேக்டை வெளிப்படையாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். திமுக காரங்க யாருன்னா பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ டீசெண்டாக பண்ணுங்க. நாங்கள்லாம் சின்ன பசங்க, யங்ஸ்டர்ஸு. ஸோ எங்களை அரவணைச்சு போங்க. நீங்கள் எதிர்க்கிறோன்னா நீங்கள் மக்கள்கிட்ட போய் அதை அந்த வேலையை காட்டுங்க, எங்களை பற்றி சொல்லுங்கள், மக்கள்கிட்ட சொல்லுங்கள், அந்த பசங்களை போடாதப்பா, எங்கள் ஸ்டாலின் அவர்கள் நிறைய கடந்த 4 வருஷத்தில் நல்லா பண்ணியிருக்காரு, மழை பெஞ்சப்போ பாருங்க ரோட்டில் தண்ணியே இல்லை, யாருமே கஷ்டமே படலன்னு சொல்லி தைரியமாக ஓட்டு கேட்டு ஜெயிங்க, 2026 எலெக்ஷனில் காட்டுங்கன்றதை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக வந்த ஒரு நோட்டீஸ், இடைக்கால தடை, அதாவது சிபிஐ விசாரிக்கக்கூடாது. இந்த கரூர் கூட்ட நெரிசல் அந்த டெத்தை பற்றி பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி திமுக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா தடை கேட்டிருக்காங்க. எவ்வளோ கேவலமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ தைரியமான ஆள், 75 வருஷமாக ஆண்ட கட்சின்னு சொல்கிறீங்க, இத்தனை வருஷமாக எங்கள் தலைமுறை தலைமுறை எங்கள் கட்சி நிறைய இடத்துல இருக்குன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு கட்சி சிபிஐ விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏன் ஸ்டே ஆர்டர் வாங்கணும்? ஸோ அதுக்கு கோர்ட்டில் மூவ் பண்ணியிருக்காங்க. இங்கே இவ்வளோ மழை பிரச்சனை நடக்குது, அந்த டைமில் இவங்க இந்த விஷயத்தை மூவ் பண்ணுறாங்க பாருங்க. ஏன்னா எலெக்ஷன் டைமில் ரிசல்ட்டு விஜய் அவர்களுக்கு பாசிட்டிவாக வந்துச்சுன்னா, கரூரில் இருக்கிற சம்பவத்தில் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆயிட்டானா, முதலமைச்சர் நம்ம எம்கே ஸ்டாலினுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா, இதனால அவங்க நைஸாக இதை மூவ் பண்ணிட்டாங்க. என்னன்னா அவங்க முன்னாடி போட்டாங்க பாருங்க, இந்த எஸ்ஐடின்னு ஒன்று தமிழக அரசு சைட்லேருந்து ஒன்று போட்டாங்க பாருங்க, அவங்க தான் விசாரிக்கணும், சிபிஐ வரக்கூடாது. அப்படி சிபிஐ இருந்தால் கூட நம்ம ஊர் ஆளுங்களை போடுங்க, ஏன்னா நம்ம ஊர் ஆளுங்கன்னா அவங்க ஈஸியாக வாங்கிடலாம், பர்ச்சேஸ் பண்ணிடலாம். இப்போ எப்படி போட்டிருக்காங்கன்னா வெளியூரில் வெளி மாநிலத்தில் இருக்கிறவர் தான் இந்த விசாரணைக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் நேர்மையாக இருப்பாங்க. அவங்க முதலமைச்சர்னோ துணை முதலமைச்சர்னோ டிஎம்கேனோ தாவாக்கானோ இதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க, நேர்மையாக வேலையை செஞ்சு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ பயம் வர ஆரம்பிச்சிச்சு. காரணம் என்னன்னா 2 நாளாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளை நம்ம பொதுச் செயலாளர் ஆதவ அர்ஜுனா எல்லாரையும் கூப்பிட்டு பக்காவாக விசாரணை நடத்திட்டாங்க. 2 நாள் பக்காவான விசாரணை முடிஞ்சிச்சு. அடுத்த கட்டம் மூவ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் திமுக நிர்வாகிகளை செந்தில் பாலாஜி எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுக்குள்ள பயம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சிபிஐ விசாரணையெல்லாம் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா தப்பாயிடும்ன்றனால போடுறா ஸ்டே ஆர்டர்னு சொல்லி இனிமே சிபிஐ விசாரிக்க கூடாது, ஏன்னா அவங்க போட்ட ஆளுங்க இருக்காங்களா எஸ்ஐடி, அவங்க தான் விசாரிக்கணும்ட்டு. இதிலே மக்களுக்கு தெரிய வேணாம் எந்த அளவுக்கு இவங்க ஃபோர்ஜரி பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளோ கேவலமான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. காரணம் இந்த நியூஸ் வெளியே வந்துச்சுன்னா சிபிஐ விசாரிச்சாங்கன்னா உண்மை என்னன்னு வெளியே வந்துடும். நாங்கள் தைரியமா இருக்கோம்ல, தமிழக வெற்றி கழகம் தைரியமா இருக்கும். இந்த கரூர் இன்சிடென்ட்ல எங்க மேல எந்த தப்பும் இல்லை, எங்க சைடு என்ன இருக்குதுன்றதை ஃபுல்லா டீட்டெயிலாக நம்ம சப்மிட் பண்ணிட்டோம். நீங்களும் அந்த மாதிரி இருக்க வேண்டியதானே. 2015ல எல்லாம் சொன்னீங்க சிபிஐ விசாரணை வேணும், நிறைய கேஸுக்கெல்லாம் போராடினீங்க. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது சிபிஐ வேணும், இப்போ உங்களுக்கு சிபிஐ தேவையில்லையா? ஸோ இதுல இருந்தே நம்ம திருட்டு முன்னேற்ற கழகத்தோட கேம் என்னன்றதை மக்களாகிய நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். இதை ஜஸ்ட் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் தான் இந்த வீடியோ. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நான் பேசின விஷயங்கள், நம்ம திமுக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்களை சரமாரியாக தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம லீகலாக விஜய் நான் சொன்ன மாதிரி அந்தந்த கமிஷனர் ஆஃபீஸில் லோக்கலில் இருக்கிற ஸ்டேஷன்லலாம் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னும் போக போக டிசம்பர் மாதம் ஜனவரிலாம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் மாதிரி இன்னும் நிறைய பேர் நம்ம கட்சியில் இணையும் போது இன்னும் கொஞ்சம் ஈகோ வரும், இன்னும் கொஞ்சம் பயம் வரும். அதே மாதிரி ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் கை கோர்த்து விஜய் காலி பண்ணுறது கூட பிளான் பண்ணுறாங்கன்றது நான் சொல்லலை, சவுக்கு சங்கர் லேட்டஸ்டான அவரோட வீடியோவில் சொல்லியிருக்காங்க. சவுக்கு சங்கர் யாருக்கு ஃபேவராக பேசுவார், யார் கட்சியை சேர்ந்தவர்ன்றது நான் சொல்ல தேவையில்லை, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அவரே சொல்கிறாரு அதிமுகவும் திமுகவும் செங்கோட்டையனை தோக்கடிக்கிறதுக்கு வேலையை பார்ப்பாங்கன்ட்டு. ஸோ மக்களாகிய நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இது எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, பொதுமக்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன். இதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அங்கேயும் நிறைய வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டார்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.